அது யார் யாரை பாதிக்கும் உங்கள் ஃபேமிலி தான் பாதிக்கும் ஸோ அகைன் த்ரூ திஸ் ப்ரெஸ் மீட் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது மாதிரி ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க சேஃபாக இருங்க இது இந்த கேள்வி கேப்பீங்க தெரியும் தான் நான் வந்து பிரிபேர்ட் வந்திருக்கேன் இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி நான் இல்ல இல்ல வேண்டாம் நான் தான் டேர் இல்ல இல்ல சோ எனக்கு கொஞ்சம் அந்த கில்ட் எனக்கோ கொஞ்சம் இருக்கு டேர் பண்ண சொன்னாங்க நாங்க போன ஷோல அப்படி இல்லங்க இப்போ நீங்கள் தான் கேட்கணும் பத்திரிகை நண்பர்களுக்கும் உடல் நண்பருக்கும் வணக்கம் நானும் பிரியாவும் அந்தங்கண்ணு த பிஎன்எஸ் படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்திருக்கோம் அந்த படம் வந்து ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அது ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியாக இன்றைக்கி வந்து மதுரை முடிச்சுட்டு இப்போது திருச்சி வந்திருக்கோம் திருச்சியில் வந்து எஸ்ஆர்எம்ஜினியரிங் அந்த காலேஜில் இன்ஸ்டியூஷனில் அந்த யூனிவர்சிட்டியில் போயிட்டு நாங்கள் கலந்துக்கிட்டோம் அண்ட் இப்போ உங்களை மீட் பண்ணுறோம் இட்ஸ் டாக் காமெடி மிக்ஸ் வித் லிட்டில் த்ரில்லர் அண்ட் மிஸ்ட்ரி ஆமாம் இல்லை இப்போ அந்த இது மாறிடுச்சுங்க இப்போ இப்போ எந்த மொழியில் எடுத்தாலும் ச பேன் இந்தியா ஃபிலிம் தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் ஜீன்ஸ் ஜீன்ஸ் ஒரு படம் அது வந்து எடுத்த மொழி வந்து தமிழ் இருந்தாலும் வந்து ஆல் அக்ராஸ் இந்தியா ரிலீஸ் ஆகிடுச்சு எல்லா மொழிலையும் அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் இப்போ இன்றைக்கி வந்து எந்த படம் வந்தாலும் அது வந்து நம்ம எடுத்தாலும் இல்லாட்டி மலையாளத்தில் எடுத்தாலும் தெலுங்குல எடுத்தாலும் தமிழில் எடுத்தாலும் இல்லை ஹிந்தியில் எடுத்தாலும் எல்லா மொழியில் வந்து அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு ஸோ இனிமேல் அந்த இது கிடையாது தேங்க்யூ

கேப்னு அது கிடையாது சார் நான் சொன்ன மாதிரி இப்போது நான் இது ஒரு ரொம்ப ஒரு லென்த்தியாக பேசணும் அந்த விஷயம் அப்படி இல்லாமல் இப்போ வந்து ஒரே விஷயம் வந்து இப்போ அந்தங்கன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கான டைம் தேவைப்பட்டது ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் ஸ்டார் காஸ்ட்டாக இருக்கட்டும் இந்த படத்தில் வந்துட்டு ஸ்டார் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சிம்ரன் அப்புறம் பிரியானந்த் இருக்காங்க அப்புறம் முத்துராமன் கார்த்திக் சார் இருக்கார் சமுத்திரக்கண்ணி சார் இருக்கார் யோகி பாபு ஒரு அதுக்கப்புறம் கேஎஸ் கே எஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் வந்து ஊருசி மேடம் இருக்காங்க ஒரு நட்சத்திர பட்டாலமே பெசநகர் ரவி இருக்கார் வனிதா விஜயகுமார் இருக்காங்க மோகன் வைத்தியா சொல்லிகிட்டே போகலாம் ஏன்னா ஒரு ஒரு கேரக்டருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது அந்த ஆர்டிஸ்ட் வந்து உங்களுக்கும் வந்து பரிச்சமாக இருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும் ஸோ அவ்வளோ கேர் எடுத்து பண்ண எடுத்த படம் தான் இந்த அந்தகன் படம் அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன்ஸும் வந்து சம் த பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் இது மற்ற மொழியில் வந்து இந்த படம் எடுக்கும்போது வந்து எலெஃப்ட் ஸ்டைட் ஓடிடிக்கு போயிட்டாங்க நாங்கள் அது விரும்பலை எங்களுக்கு வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணணும் அது கரெக்டான டைம் வந்து தேவைப்பட்டது இப்போ அந்த டைம் வந்து அமைஞ்சிருக்கு அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் தேட்டரோட மெயின் ஸ்ட்ரீம்ஸ் பெரிய ஸ்ட்ரீம்ஸ் கிடைக்கிறது இப்போ இருக்கிறது ரொம்ப ஷார்ட்டை நான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வரப்படலாம் அதனால நிறைய படங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட் நைன்த் வந்துருக்கோம் ஸோ விட் லுக்கிங் அரௌண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் மினிமம் எதிர்பார்க்குறோம் ஸோ நல்ல ஒரு வைட் ரீச்சாக இருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகும் படம் அப்படிங்களா சரி நாங்கள் வந்து ஒரு நாற்பது வருஷமாக தயாரிப்பில் அந்த என்டையர் ஒரு ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்டு எல்லா எல்லா இருக்கும் அதெல்லாம் வந்து அது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க என்ன மாதிரியான சவால்கள் முதல் சல்வா சவால் வந்து இப்போ ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் நம்ம வந்து ஒரு அதை அனலைஸ் பண்ணணும் அது வாங்கிக்கணும் அண்ட் வந்து இப்போது பிளைண்டாக நடிக்கிறது ஜஸ்ட் கண் மூடிட்டு ப்ளைண்ட் கிடையாது கண்ணை திறந்துக்கிட்ட சேம் டைம் வந்து பிளைண்டாக வந்து ஃபீல் பண்ணணும் உங்களையும் வந்து நம்ப வைக்கணும் ஸோ அதுக்கு வந்து இட் டுக் சம் டைம் கண்டிப்பாக நான் வந்து இல்லை ஈஸியாக பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன் எஸ் இட் இஸ் ஓன் என்ன சொல்கிறது டிஃபிகல்ட்டிஸ் பட் எண்டது அப்படியே ஒரு ஆர்டிஸாக அதை நான் என்ஜாய் பண்ணுறேன் ரைட் இப்படி ஒரு சவாலாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கிட்டு அது ஜாலி எப்படி பண்ண முடியும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் எப்படி பண்ண முடியும் சொல்லிட்டு எவ்ரி எவ்ரிடே ஹார்ட் ஆந்தா பேச போகிற ஹிந்தி பாட்டு சாரி ஏ சரிட்டிங்க

எவ்வளோ தூரம் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்னா ஒரு சாங் இப்போ ப்ரோமோ சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்தங்க அங்கே நேத்தம்னு அதில் வந்து டான்ஸ் மாஸ்டர் யாருன்னா பிரபுதவ மாஸ்டர் கூட கூடாது சாண்டி கொரியோகிராஃபி அதுக்கு வந்து ஓக்கல் வந்து அனிருத் அவர் பாடியிருக்காரு அதுக்கு வந்து ஓகே இன்னொரு பக்க பலமாக இருக்கிறது விஜய் சேதுபதி சார் வாய்ஸ் எவ்வளோ தான் மேக்ஸிமம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு பண்ண முடியுமோ அதை வந்து இந்த ஒரு சின்ன சாங்குக்கே ப்ரொமோஷன் சாங்கு எவ்வளோ தூரம் யூனோ இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அது ஒரு நானு சுணி சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கும் மக்களுக்கு சேர்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு லிரிக்லஸ் வந்து ஹூக் லைன்ஸ் ஹூக் ஸ்டெப் வச்சு ஹூக் லைன் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சாங்கில் நம்ம போது இவ்வளோ கேர் எடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக படம் அதே மாதிரி மக்கள் கிட்ட போகும்போது நல்லபடியாக போய் சேரும் நல்ல ப்ராடக்டாக போய் சேரும்னு ஆசைப்படுறேன் வந்து ஒரு தனிப்பட்ட அவருடைய கருத்து அது ஸோ சம்டைம்ஸ் வந்து இப்போ பாசிட்டிவ் இருக்கும் சம்டைம் நெகட்டிவாக இருக்கும் அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் சார் சார் ஆமாங்க இல்லை பண்ணியிருக்காரு அவர் எது ரோல் பண்ணியிருக்காரு அதில் நல்ல கொஸ்டின் நைன்த் ஆகுது படம் ஆகஸ்ட் நைன்த்து நீங்கள் பாருங்கள் அந்த விடைமுகளுக்கு கிடைக்கும் அப்போ வந்து ஃபிலிமில் எடுத்தோம் இப்போ டிஜிட்டல் எடுத்துகிட்டு இருக்கோம் அவ்வளோதான் ஆமாங்க கண்டிப்பாங்க அவர் அவர் எப்படின்னா அவர் கதை ஒன்று எடுப்பார் அந்த கதைக்கு வந்து யார் வந்து எந்த ஹீரோ கரெக்டான ஹீரோ அப்படிதான் அவர் செலக்ட் பண்ணி போவார் ஸோ கண்டிப்பாக நான் வந்து என்னை வச்சு படம் பண்ணணும் வந்து ஒரு க வந்தால் கண்டிப்பாக ஹில் கால்மி மி அண்ட் நம் அவர்ட்டையும் நான் டெய்லி அப்போ பேசிட்டு இருப்பேன் அண்ட் ஒரு நல்ல செட்டப் வரும்போது வில் லைக் டு ஜாயின் விட்டார் காதல் இதில் வந்து அப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ எந்த மாதிரி எனக்கு சூஸ் பண்ணி சார் இப்போ தோற்றுறதுக்கும் என்னோடய இப்போ ஆடியன்ஸோட பல்ஸ் மாறிடுச்சு ஏர்லியர் வந்து ஆக்ஷன் படங்கள் இருக்கும் லவ் படங்கள் இருக்கும் இதெல்லாம் வந்து ஒரு காலக்கட்டத்தில் ஒரு ஒரு செக்ஷன் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தோம் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கதை நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணியிருந்தோம் இப்போ கதை கூட கிடையாது ஸ்கிரீன் ப்ளே ஒரு நல்ல ச சின்ன ஸ்டோரி ஒரு சின்ன ஒரு நாட் எடுத்துக்கிட்டு அதில் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தால் கண்டிப்பாக படங்கள் நான் பெரிய லெவலுக்கு வெற்றி வெற்றி அடையும் ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே இருக்க கதையை நம்ம நம்ம பார்த்துட்டுருக்கேன் சார் நீங்கள் அந்த நீ ஜட்ஜே பண்ண முடியாது சார் பெரிய பட்ஜெட் சின்ன பட்ஜெட் எப்படிப்பட்ட படங்கள் எப்படி ஓடும் எதுக்கு ஓடும் நம்ம யாருமே டிசைட் பண்ண முடியாது மக்களுக்கு பிடிக்கும் அவ்வளோதான் ஸோ பெரிய பட்ஜெட் எடுத்து இப்போ வந்து மக்களுக்கு பிடிக்கும் சின்ன பட்ஜெட் எடுத்து மக்களுக்கு சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இதுவே கிடையாது கதை நல்லா நல்லாயிருக்குன்னா கதையில் ஸ்க்ரீன் பேர் ரொம்ப நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக் படம் ஹிட்டோம்ஸ் இல்லை அப்படி அதான் சொல்ல வரேன் சார் அது ஒரு ஸ்கிரிப்டுக்கு பொருந்தது அந்த ஒரு டேரக்டருடைய அவரோட விஷன் இப்போது எண்டாவது டே வந்து ஒரு க ஒரு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு டேரக்டரோட அவர் படத்தை இப்படி வரணும் இப்படி இப்படி வந்து இப்படி ஒரு ஸ்டைலில் எடுக்கணும் இந்த ஆர்டிஸ்ட் வேணும் சொல்லிட்டு அவங்க இது பண்ணுவாங்க அதே மாதிரி ஸ்கிரீன் ப்ளே எழுதுவாங்க ஸோ இட் டிஃபெண்ட்ஸ் சொல்லி இந்த டேரக்டர் தான்

பிரசாந்த் சரியும் நிறையா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்புறம் சிம்ரன் மேமும் நிறைய பார்த்தேன் ஸோ அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனும் ஒரு சீன் இருந்துச்சு அது ரொம்ப என்ஜாய் பண்ணேன் பிகாஸ் சின்ன வயசுலேருந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ணி இந்த காம்பினேஷனை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு சீதம் போத் ஆன் ஸ்க்ரீன் அந்த கெமிஸ்ட்ரிலாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு

ஸோ என்னோட கசின் சிஸ்டரே வந்து என்கிட்ட கேட்டால் ஐயோ நான் ஒன்று ஃபைனலி யாராவது எனக்கு அந்த கிளைமேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் பிகாஸ் எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் காலேஜ்லேருந்து ஒரு அஞ்சு வாட்டி போய் பார்த்தோம் படத்தை பிகாஸ் ஐ ஸோ இன்ட்ரிட் என்ன நிஜமாகவே என்ன நடக்குது அது உண்மையாக போயான்னு ஸோ ஐ திங்க் தமிழில் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த படம் வந்து நிறைய கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் கூட கொடுத்துருக்காங்க அண்ட் ஆப்வியஸி இந்த காஸ்ட் இவர் சொன்ன மாதிரி சச்சின் பிரம்மாண்டமான ஒரு காஸ்ட் இத்தனை ஒரு சின்ன கேரக்டர் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட் ஸ்க்ரீனில் வந்தாலும் தெரிஞ்ச முகமாக இருந்தது தே ரியலி டு மேக் திஸ் மூவி லுக் லார்ஜ் தேன் லைஃப் பிரம்மாண்டமாக இருக்கணும் அதுக்கு தான் மற்ற லாங்குவேஜஸ் விட நாங்கள் ஓடிடியில் வராமல் இந்த தியேட்டர் அவங்களுக்கு அடைக்கா வாங்கிட்டேன் சார் பா பாடல்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு சார் இப்போ இந்த அந்தங்க நான் இப்போ ரீசெண்ட் ப்ரோமோ சம் பண்ணியிருக்கோம் ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி சில குவர்க்கியான சாங்ஸ் சில தத்துவம் பாடல் கூட ஒரு ஒன்று மனு அதாவது ஒரு யோசி ஒரு சாங் இருக்குது அண்ட் என் காதல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று இருக்குது ஸோ எவ்ரி ஜானருக்கு ரொமான்ஸ் வேணுன்னா அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது காமெடி ஒன்றுனா அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது ஸோ வி என்னென்ன செக்மெண்ட் இன்னும் அட்ரஸ் பண்ண முடியுமோ அந்த நம்ம பண்ணியிருக்கோம் ஆ ஆமாம் சார் அது அது வந்து இல்லை சார் இப்போ நாங்கள் பார்த்து சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஹூக் ஸ்டெப் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது ஸோ அது ரிசப்ஷன் நல்லா வந்துட்டு இருக்கு அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் அவ்வளோதான் பட் இன்னோ த இன்ட்ரெஸ்டிங் திங் அந்த கேன் ஆல்சோ ஒரு த்ரில்லர் ஒரு டாக் காமெடி எல்லாமே வந்து இட்ஸ் ஆல்சோ மியூசிக்கல் பிகாஸ் அவர் ஒரு பியானிஸ்ட் இந்த கடையில் ஸோ ஐ திங்க் த மியூசிக் இஸ் அமேசிங் இந்த படத்தில் நாங்கள் ஷூட் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படமாக பார்க்கும்போது த சாங்ஸ் ஆர் பார்ட் ஆஃப் த ஸ்டோரி ஒரு இமேஜினேஷனில் எங்கேயும் போயிட்டு ஒரு லொக்கேஷன் சடனாக வந்து ஃபாரின் போகிற மாதிரி எதுவுமே இல்லை ஸோ த த மியூசிக் இஸ் இன்பில்ட் வித் த ஸ்க்ரீன் பிளே ஸோ அது ஐ திங்க் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இது வந்து ஒரு ஃப்ரெஷ் படமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அது வந்து இந்த சினிமடாகிராஃபி ரவிதாஸ் சாரோட கேமராவை அண்டு புது சிக்னேச்சர் ப்ரைமோ கேமரா வச்சு ஷூட் பண்ணோம் ஸோ நீங்கள் அந்த ரஷஸ் பார்க்கும்போது எங்களுக்கு ஏதோ டிஐ பண்ண மாதிரி இருந்தது இப்போ அந்த படம் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த ஃபுல் படம் பார்க்கும்போது எப்படியும் அந்த படம் நான் அப்படியே ஒரு நூறு முந்நூறு தடவை பார்த்துருப்பேன் நான் வந்து டப்பிங் ப்ராசஸ் எடிட்டிங் எல்லாமே இருந்தது பட் ஒரு தடவை பார்க்கும்போது ஃப்ரெஷ் படம் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருந்தது கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கும் சில படங்கள் வந்து எப்போயுமே எட்டனில் இருக்கும் மெமரியில் இருக்கும்னு சொல்லணும் இல்லையா ஸோ இந்த படம் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு தமிழ் படம் முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெஷ் தமிழ் படம் பார்க்குற தான் இருக்கும் சரி இட்ஸ் இட் இஸ் இட் இஸ் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வரும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படங்கள் தான் தேட்டரில் பார்த்துட்டு இருந்தோம் சடனாக பார்த்தா சேட்டலைட் டிவி வந்தது அப்புறம் கேபிள் டிவி வந்தது கேபிள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா யூடியூப் சேனல்ஸ் வந்தது இப்போ இன்டர்நெட் வந்தது அது அப்புறம் இப்போ வந்து ஓடிடி ஸோ ஆஸ் டைம்ஸ் சேஞ்ச் வி கெட் நியூ டெக்னாலஜி அண்ட் வீ ஹேவ் டு அடாப்ட் அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம பார்க்கணும் தவிர்த்து இட்ஸ் நாட் ஹிண்ட்ரன்ஸ் அண்ட் இட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் த இண்டஸ்ட்ரி டைமிங் இல்லை அகைன் அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது ஒரு ஒரு டைம் மாறும் உங்களுக்கு ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்து ஓடிடி கொடுக்கலான்னு வச்சுருந்தாங்க இப்போ வந்து நம்ம படம் வந்து சைன் பண்ண வந்து ஓடிடி விற்றுடணும் இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் ஹவு த பிஸ்னஸ் ஒரு இந்த இண்டஸ்ட்ரி மூவாக ஒரு சம்டைம்ஸ் வந்து இப்போது ஓடிடிக்கே போக வேண்டாம் லெட்ஸ் லெஸ்கோ தேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங் வரும் ஸோ இட்ஸ் அ சைக்கிள் அந்த காலக்கட்ட தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கும் இளைஞர்கள்லாம் வந்து ரீல்ஸ் கொண்டது வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க சரி இதனால் இளைஞர்கள் உயிரெலாம் போகுது ஆமாம் படத்தில் பண்ணும்போது வந்து அதனால சேஃப்டியான உபகாரம் எல்லாரும் இவங்க வந்து அதை பார்த்து நான் ரோட்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் உயிரிழக்கிறாங்க அந்த இளைஞர்களுக்கு ஏன்னா சொல்லுங்க இல்லை நீங்கள் கேட்டது ரொம்ப கரெக்டான கேள்வி தேங்க்யூ ஸோ மச் எல்லாருமே வந்து இப்போது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு நீங்கள் வந்து ஹீரோ ஆகலாம் நீங்களே வந்து ஆக்டர் ஆகலாம் நீங்களே டேரெக்டர் ஆகலாம் நீங்களே கேமராமேன் ஆகலாம் தாட்ஸ் அ வண்டர்ஃபுல் திங் உங்கள் க்ரியேட்டிவிட்டி எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது பட் உங்களுக்குள்ளே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சேஃபாக பண்ணுங்கள் உங்கள் கண்டென்ட் பண்ணுறீங்களா அந்த கண்டென்ட் பண்ணும்போது ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க அது ஹியூமரஸாக இருக்கணும் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது பட் நீங்களும் சேஃப்டியாக இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் அந்த ரீல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய தடவை நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்க ஸோ மை இந்த ப்ரெஸ் மீட் த்ரூ யூ உங்கள்கிட்ட வந்து ஒரே ரிக்வெஸ்ட் தான் சேஃப்டியாக இருங்க சேஃபாக இருங்க ப்ளீஸ் கேரோடு பண்ணுங்கள் ஆமாம் சார் இப்போ நீங்கள் இதுதான் இது இந்த கேள்வி கேட்பேன்னு தெரியும் தான் நான் வந்து ப்ரிப்பேர்ட் வந்திருக்கேன் இல்லை அதுக்கு முன்னாடி இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் அந்த கில்ட்டி எனக்கும் கொஞ்சம் இருக்குது கேர் பண்ண சொன்னாங்க நாங்கள் போன ஷோவில் அப்படி இல்லைங்க இப்போ சமீப காலம் அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் அவேர்னஸ் சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்கேன் தமிழோட முழுக்க வந்து நிறைய ஃப்ரீ ஹெல்மெட்ஸ் நான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் நீங்களும் அந்த நியூஸை நிறைய தடவை கவர் பண்ணியிருக்கீங்க நாகர்கோவில் ஆரம்பித்து திருச்சி மதுரைன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ப்ரெஸ் மூலியமாக தான் த்ரூ ப்ரெஸ் மூலியமாக ஹெல்மெட் வந்து தயவு செஞ்சு வேர் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டுங்க சேஃபாக ஓட்டுங்க நிதானமாக ஓட்டுங்கன்னு நான் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போது இந்த இன்சிடென்ட் மூலிமா எனக்கு வந்து மோர் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க அது எனக்கு இல்லை உங்களுக்கும் குடும்பத்துக்கும் முக்கியம் அது நீங்கள் எங்கேயாவது போகிறீங்களா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுங்கள் அவசரமாக வண்டி ஓட்டாதி நீங்கள் நம்ம நிறைய தடவை பைக்கில் பார்க்குறோம் அப்படி பெண்ட் அடிச்சு கட்டிச்சு போகிறது எதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் லேட்டாக போனாலும் ஒன்றாவாது பட் நீ ஏன் அதான் ராங் வே ட்ரைவ் கூட அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் சன்னாக பார்த்தா வண்டி வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டிருப்போம் லெஃப்ட்டு இண்டிகேட்டர் போட்டு திருப்பூர் சரக்குன்னு ரைட்டிலேருந்து லெஃப்ட்லேருந்து அப்படியே ஓவர் பண்ணுவாங்க ஸோ இதெல்லாம் வேண்டாம் ஏன்னா எண்டாவது தடவை உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆடிச்சுன்னு வீங்களே அது யார் யாரை பாதிக்கும் உங்கள் ஃபேமிலி தான் பாதிக்கும் ஸோ அகெயின் த்ரூ திஸ் ப்ரெஸ் மீட் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது மாதிரி ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க சேஃபாக இருங்க ம் சார் ஆக்சுவலாக இட்ஸ் அ ஃபென்டாஸ்டிக் மூவி இப்போ இன்னும் அடுத்த அப்டேட் இப்போ ரீசெண்டாக இப்போது ப்ரொடியூசர்ஸை போட்டிருக்காங்க தேர்ட் வரப்போகுது நானும் காத்துட்டு காத்துட்ருக்கேன் உங்களை உங்களை மாதிரி நானும் ஒரு இப்போ ரசிகனை உட்காந்து நான் காத்துட்ருக்கேன் ஸோ கண்டிப்பாக நல்ல அப்டேட்ஸ் வரும் அண்ட் அந்த படத்துக்கு வந்து வேறு வேறு லெவல் எக்ஸ்ப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு எண்டெல்லாம் இருக்காதுங்க அது அப்படியெல்லாம் இல்லை ஹீஸ் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் டிஃப்ரெண்ட் கோல் ஹீஸ் கோயிங் டு டிஃப்ரெண்ட் பிளேஸ் ஸோ ஆஸ் அ பிரதர் அண்ட் ஆஸ் அ வெல் விஷர் ஆல் சக்ஸஸ் அதான் சார் என்ன என்னோட கருத்து சொன்ன அவ்வளோதான் நல்ல விஷயம் நல்ல விஷயம் சார் நான் என்ன பொறுத்த வரைக்கும் யார் மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களை சப்போர்ட் பண்ணுவேன் அது யாராக இருந்தாலும் நினைக்கிறீங்களா அது நீங்கள் தான் சொல்லணும் மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும் அதுக்கு நீங்கள் அவனுக்கு ஆதரவு ம் சார் யார் நல்லது பண்ணுறோம் கண்டிப்பாக ஆதரவு இருக்கும் சார் சார் உலகிற்கு ஒரு சவாலாக இருந்தது சரிங்க அதோட அட்மையினை ஓகே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நடவடிக்கை யாருக்கு மேலும் இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க ஒரு மனுஷன் கேன்சர் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதுக்கு வந்து என்ன மெ மெடிசன் தெரியாமல் இருப்போம் அது அந்த நோய் எப்படி வருது கண்டுபிடிச்சி அதை எராடிக் பண்ணும்போது அந்த டோட்டலாக வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் அவங்க வந்து என்ன ஒரு இண்டஸ்ட்ரியை டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க இந்த பயரிசி வந்து ஒரு டோட்டல் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ப்ரொடியூசரோட ஒரு அவருடைய காசு அவரோட பணம் அவருக்கு வர வேண்டிய லாபம் வந்து உடனே ஒரே நைட்டில் காண போயிடுது அதே மாதிரி ஒரு டைரக்டரோ சரி ஒரு ஹீரோ சரி அவங்க பட்ட கஷ்டங்கள் அது எல்லாமே வந்து இல்லீகலாக வெளில வரும்போது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது ஸோ அதனால் வந்து இப்போது இது நடந்தது இது இட்ஸ் வெரி ஹாப்பி நியூஸ் ஐ ரிக்வஸ்ட் டு இஸ் ஓகே நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஒரு இல்லீகல் பிரிண்ட் வந்து பார்க்காதீங்க அவ்வளோதான் நாங்கள் பண்ண முடியும் சார் அதான் சார் திருடம் வந்து பெருசாக திருடம் மாட்ட மாட்டோம் இந்த ரெண்டு ரூபாய் மாட்டுற திரு கேஸ் தான் அந்த கேஸ் எதுவும் அவ்வளோதான்

இப்போ அது சண்டை காட்சி எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு நீங்கள் இதை நான் ரொம்ப பேசினாலும் இஸ் கோயின் டு பி எக்ஸ்போசிங் லாட் ஆஃப் திங்ஸ் பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிமாக இருக்கும் நீங்கள் பார்க்கும்போது யூ வில் டெஃப்லி ஹேவ் அ டிஃப்ரெண்ட் ஃபீலிங் அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த படம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு படம் பார்ப்பீங்க நீங்கள் திரும்பி உங்கள் மைண்டில் அது ரெஸ்ட் ஆகிட்டு திரும்பி செகண்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு அது மாறும் ஏன்னா அது இந்த படம் நாங்கள் பண்ண காரணம் ஏன் வந்து ஒரு அவர் ஹிந்தி படத்தை எடுத்து தமிழில் பண்ண காரணம் வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் ரொம்ப இன்டலிச்சனான ஸ்க்ரீன் ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தை வந்து அந்த டேரக்டர் அழகாக எழுதியிருக்காரு ஸோ அந்த ஒரு ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்போ தமிழில் பண்ணோம் அண்ட் இப்போ மக்கள் பார்க்கும்போது ஃபென்டாஸ்டிக் ஃபிலிம் தமிழ் மக்கள் பார்க்கும்போது அருமையான படமாக இருக்கும் அது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பார்க்கும்போது அப்போ தான் வந்து ஓஹோ இதுதான் நடந்ததோ

லேட்டாலாம் வர மாட்டாங்க டைமிங் எனக்கு இல்லை ஆக்சுவலாக என்னென்னா அதில் இல்லை இங்கே நானும் அவங்கள உட்காந்துருந்து ஃபஸ்ட் எங்களுக்கு அந்த இது கொடுத்துட்டு அப்புறம் வந்து உட்காந்து அப்போ என்னென்ன வெயிட் பண்ணி முதல்ல ஹீரோ ஹீரோயினுக்கு முதல்ல கொடுத்து கொடுத்துனா அதுக்கப்புறம் இல்லைன்னு தானே அடுத்தது உள்ளே இருக்குது தெரிவி பார்க்கலன்னு நினைக்கிறேன் நீங்கள் சார் அட்வைஸ்லாம் இன்னைக்கு வந்து நான் வளர்ந்த காலகட்டம் வேற இன்னைக்கு இருக்கிற எங்க ஜென்ரேஷன் வேற டோட்டலா வேற எல்லாமே உலகமே அந்த மொபைல் போன இருக்கு இன்ஸ்டன்ட் நாலேஜ் எதை பத்தி எது வேணாலும் இன்ஸ்டண்டா கத்துக்கலாம் அது வந்து இன்னைக்கு ஜென்ரேஷன் ரொம்ப பிளஸ்ட் நீங்கள் நாங்கள்லாம் வந்து எதாவது மிஷின் தெரிஞ்சிக்கனா ஒன்று நம்ம வந்து லைப்ரரிக்கு போகணும் இல்லை அப்பா அட்ட கேட்டோம் இல்லை எல்லாேரு ப்ரொஃபஸர்கிட்ட போகணும் இன்னும் அப்படிலாம் கிடையாது ஈவன் ஏழு வயசு இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்குது ஸோ அந்த நாலேஜ் வந்து அவங்க வந்து தி ஏபிள் டு அப்சர் ஃபாஸ்டர் எனக்கு வந்து இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தி நியூ ஆக்டர்ஸ் இது ஒன்றே வந்து சொல்ல வரும்னா யூ காட் அ லவ்லி யூனோ ஆக்டிங் பீங் அன் ஆக்டர்ஸ் அ பியூட்டிஃபுல் ப்ரொஃபஷன் ஒர்க் ஹார்ட் அண்ட் சக்சஸ்ஃபுல் கா சரி இல்லை இப்போ வந்துடுச்சு இப்போ வந்துடுச்சு இப்போ இல்லை சார் இப்போ இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க இப்போ இப்போ எனி ஓடிடி பிளாட்ஃபார்ம் கூட சென்சர் வரப்போகுது சென்சர் கண்டென்ட் தான் இப்போ இந்தியா வந்து திரும்பி ஆர் பிஆர்னோம் ஸோ அதனால் வந்து இப்போ கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ஜாஸ்தியும் போகக்கூடாது என்ன வீட்டில் வந்து எல்லோரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க ஸோ ஃபேமிலி மெம்பர் ஃபேமிலி மெம்பர்ஸ் தகுந்த மாதிரி நல்லா கண்டென்ட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் சரி இப்போது நான் ஆகஸ்ட் நைன்த் அந்தகன் பண்ணி ரிலீஸ் ஆகும் போது ஓகே அடுத்தது கோட்டு வருது இந்த ரெண்டு பண்டை ரிலீஸ் சொன்ன அப்புறம் என்னோடய நெக்ஸ்ட் பண்ணதோட அனவுன்ஸ்மெண்ட் உடனே வரும் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எங்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் உங்களோட சப்போர்ட் என் என்கூட இருந்திருக்கு அது இன்னிக்கில் எப் எப்போ வந்தாலும் எங்கே திருச்சிக்கு வந்தாலும் மதுரைக்கு வந்தாலும் எப்பவுமே எல்லாத்துலேயும் இருந்து ரொம்ப அன்போட ட்ரீட் பண்ணியிருக்கீங்க அது ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த மீட்டிங் நீங்கள் வந்து என்ன மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகஸ்ட் நைட்டில் திரும்பி என்ன பெரிய ஸ்கீனில் பார்க்க போகிறீங்க ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி